உங்கள் அனைவரின் செவிகளையும் இனிமையாக தீண்ட வரும் கதை எழுத்தாளர் ஹேமாஜெய் அவர்களின் ஞங்கன நமன மெல்லினமாம். நான் உங்கள் RJ பிரீத்தி. அத்தியாயம் 8. நீ முகம் சுண்டி போகிறதுக்கு இதில் என்ன இருக்கு? இது இப்படி தான் நடக்கும்னு இருந்தா அப்படி தான் நடக்கும். பாலாவுக்கு ஏற்கனவே நம்ம விஷயம் தெரியும். உங்கள் அக்காவுக்கு எதுவுமே சொல்லாமல் வச்சிருக்கான். நீயும் வீட்டில் பேசிடு ஆரோ. மித்ரன் எதையும் காட்டிக்கொள்ளாமல் பேசுவதை புரிந்து கொள்ள முடிய சரயு மெல்ல தலையாட்டினாள். பாட்டி இருந்து நம்ம கல்யாணத்தை பார்த்துருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும்ல. மோவாயை அவன் தடவியபடி தனக்குள் அவன் ஆழ்ந்து போக அருகில் வந்து அவன் புஜத்தில் தலையை சாய்த்து நின்றாள் சரயு. உங்க பாட்டி அரூபமா நின்று நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்க இல்லைனாலும் அவங்க ஆசிர்வாதம் நமக்கு இருக்கும், கவலைப்படாதீங்க. அவனை தேற்றினாள். அன்று மாலையே தயங்கி தயங்கி கவியை அழைத்தாள். இவள் எதுவும் விவரிக்க தேவையில்லை என்பது போல எடுத்த எடுப்பில், என்னடி எத்தனை நாளா இது நடக்குது? கவி குரல் உயர்த்தி அதட்டினாள். அக்கா மிரட்டினாலும் அவளுடைய குரலில் சந்தோஷமே தெரிய, அப்பா ஆதியோடு அந்தமா சொல்லி அசடு வழிய வேண்டிய தேவையில்லாம மாமா காப்பாத்திட்டாரு. வாழ்க பாலா மாமா, வாழ்க மித்து என்று நினைத்து கொண்ட சரயு கூச்சத்துடன் சிரித்தாள். இப்பதான்க்கா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னாங்க. உன்கிட்ட நான் மறைப்பேனா? பேசி பேசி அவளை தாஜா செய்தவள், நீதான் அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் பேசணும் என்றாள். பேசுறேன் பேசுறேன், நீ செஞ்சு வச்ச வேலைக்கு வேற என்ன பண்றது? கொஞ்சம் பிகு செய்து கொண்ட கவி, சரயு நான் உனக்கு சொல்ல வேணாம், இருந்தாலும் சொல்கிறேன். ரெண்டு பேரும் ஒரே ஊரில் இருக்கீங்க, கண்டிக்க ஆள் கிடையாது. எல்லாம் நல்லபடியாக நடந்து கல்யாணம் முடிகிற வரைக்கும் கவனம் என்றாள் கடினமான குரலில். அவள் என்ன சொல்ல வருகிறாள் என்று புரிந்தது. கா, நான் பார்கவி வளர்த்த பொண்ணுக்கா என்றாள் சரயு மெலிதாக. தெரியுண்டி, இருந்தாலும் சொல்றது என் கடமை, பார்த்துக்கோ. வீட்டின் மூத்த பெண்ணுக்குரிய கண்டிப்புடன் பேசிய கவி உடனடியாக அப்பாவையும் அழைத்து விஷயத்தை சொல்ல, அந்த வாரம் பயந்து கொண்டே ஊருக்கு சென்ற சரயுவை அப்பாவின் சலனமில்லாத முகமும் அம்மாவின் முறைப்பும் தான் வரவேற்றன. வேலை வாங்கின கையோட இதெல்லாம் என்னடி? அதுவும் தெலுங்கு பேசுகிற பையன்றா உங்க அக்கா? அம்மா அவள் பையை கீழே வைத்த நொடி ஆரம்பிக்க, மாதவா கல்லாவை கொஞ்சம் பார்த்துக்கோ என்றபடி உள்ளே வந்த அப்பா, பார்கவி கொஞ்சம் சும்மா இரு என்று அதட்டினார். தனக்கான செவ்வக பெஞ்சில் அமர்ந்தவர், கவி சொன்னா, பையன் நல்ல பையன், மாப்பிள்ளையோட சிநேகிதரு, ஒரே காலேஜில் படித்தவர், ஒசந்த வேலை பார்க்குறாருன்னு. எல்லாம் சரிதான்.
ஆனால் நம்ம கைக்கு மீறின இடமா இருக்கேம்மா என்றார். அப்பாவின் நிதானமான பேச்சில் ஏனோ சரயுவிற்கு அழுகை வரும் போல் இருந்தது. ஒவ்வொரு வீட்டில் காதல் என்ற சொல் காதில் விழுந்தாலே போதும், சினிமாவில் மட்டுமே ரசிக்க தகுந்த வஸ்து என்ற ஊறிப்போன நம்பிக்கையில் எப்படி எப்படியோ ஆடி திரிந்து விடுகிற நிலையில் இப்படி உட்கார்ந்து பேசுகிற பெற்றோர் எத்தனை பேருக்கு கிடைக்கும்? இல்லப்பா, அவங்க ரொம்ப சிம்பிள் தான். கவிகா கல்யாணத்துக்கு கூட இங்கே வந்திருந்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் அப்பெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, இப்போதான். அவள் மென்று விழுங்க அப்பா அவளை அமைதியான பார்வையுடன் ஆராய்ந்தார். என்னவோமா, நீ படித்த பொண்ணு, வெளியிடத்துக்கு போய் 4 பேரோட பழகி வேலை செய்கிற. இன்னிக்கும் இலை கணக்கும் பால் கணக்கும் பார்த்து இந்த 1000 சதுரடிக்குள்ளே சுற்றி வர கிணத்து தவளைனா உனக்கு தெரிஞ்சதை விட எனக்கு அதிகம் தெரியும்னு சொல்லலை. நமக்கு சரிக்கு சமமாக இருந்தா பாஷை ஜாதி இதெல்லாம் வேறனாலும் பெருசாக தெரியாது. ரொம்ப பெரிய இடம்னா நம்மால் சகஜமாக பழக முடியாது. அதான் யோசிக்கிறேன். அவருடைய அனுபவம் வாய்ந்த வார்த்தைகளின் கோணத்தை முதன் முதலாக ஓ இப்படியும் கூட யோசிக்கணுமா என்கின்ற மாதிரி விழி விழித்து பார்த்தாள் சரயு. அப்பா, அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா, இவங்க வரைக்கும் ரொம்ப எளிமையாக தான் இருப்பாங்க. நீங்கள் ஒரு முறை பாருங்களேன். மனதில் அவனை செதுக்கி கொண்ட பின் இந்த புற காரணங்கள் எல்லாம் அவளுக்கு அற்பமாக தோன்றின. அம்மா ப்ளீஸ்மா. எப்பொழுதும் பொரிந்து கொட்டும் அம்மா அமைதியாக அமர்ந்திருந்தது வேறு, இன்னொரு பக்கம் திகிலை கொடுத்தது. நான் என்ன சொல்றது போ, நான் ஏதாவது பேசுனா உங்கள் அப்பா ஜாதி இல்லை அது இல்லை இது இல்லைன்னு கம்யூனிசம் பேசுகிறாரு. உங்கள் அக்கா இந்த காலத்தில் இதெல்லாம் சகஜம், காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுங்கன்னு திட்டுறா. என்னமோ நீ நல்லா இருந்தா சரிதான், நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும், அதுக்கு மேலே எங்களுக்கு வேற என்ன வேணும்? அம்மா தன்னுடைய சம்மதத்தை மறைமுகமாக காட்டிவிட, மா தேங்க்ஸ்மா, தாயை பாய்ந்து கட்டி கொண்டாள் சரயு. இது உன்னோட வாழ்க்கை, நல்லா யோசிச்சுதான் அந்த முடிவுக்கு வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். நீ தீர்மானமாக இருந்தா திங்கக்கிழமை நீ பேங்க்குக்கு கிளம்புறப்போ நானும் கூட வரேன். அப்பாவும் அன்று இரவு பச்சை கொடி அசைக்க சடுதியில் விஷயங்கள் அதனதனிடத்தில் விழுந்து மொத்த உருவகமும் கைக்கு வந்த நிறைவில் அவள் அகமகிழ்ந்து போனாள். சொன்ன மாதிரியே அப்பா கோவைக்கு வந்து மித்ரனை பத்மா அத்தையின் வீட்டில் பார்த்த தருணம் இவள் வயிற்றில் பயம் பட்டாம்பூச்சிகளாய். தன் வாழ்க்கையின் மிக முக்கியமான இரு ஆண்களின் முதல் சந்திப்பு. ஒரு மணி நேரம் தன் வேலைக்கு இடையே வந்து அப்பாவை பார்த்து பேசிக் கொண்டிருந்தவன் இவளிடம் சிறு கண் சிமிட்டலுடன் விடைபெற்று கிளம்ப, நல்ல மரியாதையான பையனாதான் தெரியுதுமா. நிறைவாக புன்னகைத்தவரின் முகத்தில் லேசான யோசனையின் சாயலும். ஆனால் அவங்க வீட்டில் அத்தனை விருப்பம் இல்லை போலையே, அதையும் தெளிவாக சொல்லிட்டாரே. அப்பா, அது வந்து, அவள் கைகளை பிசைந்தாள். மித்ரன் இங்கே வந்து 5 வருஷமா எங்களுக்கு அவனை ரொம்ப நல்லா தெரியும். பாலாவும் விக்கியும் எங்களுக்கு எப்படியோ அப்படிதான் இவனும். எங்கள் வீட்டு பையன் மாதிரி. நீங்கள் அதையும் இதையும் யோசிச்சு குழப்பாம தைரியமாக இறங்குங்க. இடையிட்ட மூர்த்தி தைரியம் கொடுத்தார். விக்கி கூட சமயத்தில் என் பேச்சை கேட்க மாட்டான். மித்ரன் தங்கம், கூப்பிட்ட குரலுக்கு வந்து ஓடி உதவுற பிள்ளை. வேற ஆளுங்கன்னு நீங்கள் பயப்படவே வேண்டாம் என்று பத்மாவும் உத்தரவாதம் கொடுத்ததில் அப்பாவின் முகத்தில் தெளிவு வந்தது. பேசின நிமிஷத்தில் எனக்கு தெரியுது, நீங்கள் தான் இத்தனை சொல்கிறீங்களே. பையன் வீட்டில் தான் வந்து பேசணுங்கிற முறையெல்லாம் பார்க்காம நாமளே போய் பேசிட வேண்டியதுதான் போல. அதுதான் தம்பியே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லுதில்ல, நாங்களும் உங்கள் கூட வரோம். கவிக்கும் பாலாக்கும் எப்படி சௌரியம்னு நீங்கள் அன்னிக்கிட்ட கலந்துக்கிட்டு சொல்லுங்க. மூர்த்தியும் பத்மாவும் தேரின் விசைகளை முடுக்கி விட்டார்கள். எங்களுக்கு குருவாயூரில் வைக்கணும்னு வேண்டுதல், உங்களுக்கும் சம்மதம்னா அங்கேயே செஞ்சிடலான்னு சொன்னேன். உடனே சரின்னுட்டாங்க. பெருசாக எதுவும் எதிர்ப்பு காட்டல, அதே நேரம் ஆர்வம் காட்டுற மாதிரியும் தெரியல. ஒருவேளை அவங்க சுபாவமே அப்படிதானோ என்னவோ. எல்லோருமாக வைசாக் சென்று மித்ரனின் பெற்றோர்களை சந்தித்து திருமணத்திற்கு தேதி குறித்து திரும்பி வந்திருந்த அப்பா போனில் விஷயங்களை சொல்ல அவளுக்கு மெல்லிய ஜுரம் ஏறுகிற மாதிரி இருந்தது. ஆனால் ஒன்று சரையோ, இந்த அளவுக்கு உடனே ஒத்துக்கிட்டு சம்மதம் பண்ணுறதெல்லாம் சாதாரணம் இல்லை. அவங்க மனசையும் நாம் புரிஞ்சுக்கணும். இப்போ முன்ன பின்ன அவங்களுக்கு ஏதாவது வருத்தம் இருந்தால் கூட நாளைக்கு கல்யாணம் ஆனதும் நீ அவங்க கிட்ட நடந்துக்கிற விதத்தில் தான் எல்லாமே இருக்கு. புரியுதா? பார்த்து பொறுப்பாக நடந்துக்கோ. அப்பாவின் வார்த்தைகள் அவள் மனதில் அழுத்தமாக பதிந்தன. எந்த கசப்பும் இல்லாமல் கல்யாணம் நல்லபடியாக நடந்தால் போதும். அதுக்கப்புறம் அவங்க கிட்ட நல்ல பேர் வாங்க முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. சரயுவின் மனது இப்படி நினைக்க அவள் பயந்த விதமாக எவ்வித சங்கடங்களும் இல்லாமல் திருமண ஏற்பாடுகள் கடகடவென நடந்தேறின. குருவாயூர்ல கல்யாணம் நடந்ததும் பொண்ணையும் மாப்பிள்ளையும் நம்ம வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போய் அங்கே 4 நாள் தங்க வச்சு நம்ம ஆளுங்களுக்கு ரிசப்ஷன் கொடுக்கலான்னு நினச்சேன். மாப்பிள்ளை அவர் ஃப்ரெண்ட்ஸுக்கு கோயம்புத்தூரில் ஒன்று வைக்கணும்னு ஆசைப்படுறாரு.
வைசாக்கில் அவங்க மனுஷங்கன்னு பெருசாக யாரும் இல்லையாமே, அதனால் மொத்தமாக இங்கேயே ரிசப்ஷனை கொடுத்துடலான்னு நினைக்கிறேன். நம்ம ஆளுங்களும் உடுமலை, பொள்ளாச்சி, திருப்பூர்னு இங்கே வந்துட்டு போக சௌரியமாக இருக்கும். பூங்குணத்துலேருந்து வேண்டப்பட்டவங்களை பஸ் வச்சு கூட்டிக்கிட்டு வந்தால் போச்சு, என்ன சொல்கிறீங்க? அப்பா சொல்லிய யோசனைக்கு மறுபேச்சில்லாமல் மித்ரன் ஒத்துக்கொள்ள, அருமையாக செஞ்சிடலாம், எனக்கு வேண்டிய மேரேஜ் கான்ட்ராக்டர்ஸே இருக்காங்க, நம்ம வீட்டுக்குன்னா இன்னும் நல்லா செஞ்சு கொடுப்பாங்க. கோவைனா சென்டரில் பிளேஸ் பாருங்க, நமக்கு சௌகரியம், வந்து போகிறவங்களுக்கும் வசதி. மூர்த்தியும் பத்மாவும் எல்லா திட்டங்களிலும் கை கொடுத்து உதவினார்கள். கல்யாண மாப்பிள்ள நீ எங்க அலையிற என்று உதவிக்கு வந்த மித்ரனையும் நிறுத்திவிட்டு விக்கியும் மூர்த்தியுமாக வேலைகளை பார்த்து உதவியதில் அப்பாவும் அம்மாவும் நெகிழ்ந்து போனார்கள். மண்டபத்திலிருந்து கிளம்பும் பொழுது மூர்த்தி பத்மா தம்பதியை நிற்க வைத்து புடவை துணிமணிகளை வைத்து கொடுத்த அப்பா, நீங்க மட்டும் இல்லைன்னா இன்னொரு ஊர்ல வந்து எடுத்து கட்டி இத்தனை சிறப்பாக செஞ்சிருக்கவே முடியாது, மிக கௌரவமாக மரியாதை செய்தார். ஐயோ என்னன்னா நீங்க, எங்களுக்குன்னு ஒரு பொண்ணு இருந்தா செய்ய மாட்டோமா? சரயுவும் கவியும் கூட எங்க பொண்ணுங்களாட்டம் தானே. பத்மா உரிமையோடு கோவித்து கொள்ள, இந்தாப்பா எனக்கு ஒரு பையன் இல்லைங்கிற குறையே இல்லாமல் பார்த்துக்கிட்ட. விக்கிக்கு வாங்கி வைத்திருந்த உடைகளை எடுத்து கொடுத்து அவன் தோளை அப்பா அன்பாக தட்டி கொடுத்தார். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மனநிலையில் இருக்க சரயுவிற்கு மட்டும் ஏதோ இனிய சொப்பனத்தில் ஆழ்ந்து கிடப்பது போல் இருந்தது. கண்மூடி கண் திறப்பதற்குள் மடமடவென வெண்ணெய் உண்ணும் கண்ணனின் சந்நிதியில் திருமணம் நிகழ்ந்து கோவையில் கிராண்டாக ரிசப்ஷனும் நடந்தேறியிருக்க இப்பொழுது தம்பதி சமேதராய். நிஜமாவே எங்களுக்கு திருமணமாகிவிட்டதா என்ன? பேருந்தில் அவன் அருகே அமர்ந்திருந்தவளின் விரல்கள் கழுத்தில் கிடக்கும் கருகமணியை அடிக்கடி நெருடிவிட்டு கொண்டன. ரிசப்ஷன் முடிந்த கையோடு பூங்குன்னத்தில் 2 நாள் தங்கி பூனேவின் லோனாவாலாக்கு ஹனிமூன் சென்றவர்கள் அப்படியே ஹைதராபாத், செகந்திராபாத் என சுற்றிவிட்டு விஜயவாடாவில் இருந்த மித்ரனின் மாமா வீட்டில் விருந்திற்கு தங்கி ஓய்வெடுத்து இப்பொழுது வைசாக் சென்று கொண்டிருந்தார்கள். எனக்கு தான் கொஞ்சம் டென்ஷனாக இருக்கு. முதல் முறையாக அவன் வீட்டிற்கு செல்வதால் சரயு சற்று பதட்டமாக உணர்ந்தாள். என்ன டென்ஷன் உனக்கு? பேருந்தின் வேகத்தில் லேசாக அசந்திருந்த மித்ரன் விழித்திறந்து கேட்டான். இல்லை, அம்மாவும் அப்பாவும் எப்படி? நம்ம கல்யாணத்தில் கூட அமைதியாக தான் இருந்தாங்க. கோவில்ல இருந்தே அப்படியே கிளம்பவும் செஞ்சிட்டாங்க.
எப்படின்னு கேட்டா என்ன சொல்றது? அசதியாக விழிகளை தேய்த்து விட்டு கொண்டவன், நீயே பார்த்து பழகி தெரிஞ்சுக்கிட்டா போச்சு. எப்படியும் நாம் அங்கே இருக்க போறது 4 நாள் தானே சோம்பலாக சொல்லிவிட்டு மீண்டும் தூக்கத்திற்குள் நழுவ சரயு அவன் தோள்களில் இருந்து நழுவி கீழே விழுந்தாள். தானும் தூங்கி போயிருந்த மித்ரன் விழுக்கென விழித்து அவள் தலை முன் இருக்கையில் மோதாமல் பிடித்து நிறுத்தினான். அவர்களுடைய வேன் கேங்டாக்கில் நுழைந்து பல வண்ணக் கொடிகள் கட்டிய சிறிய ஹோட்டலின் முன் நின்றிருந்தது. நேரா ரூமுக்கே வர சொல்லிட்டோம் மித்ரானா, நீங்க தூங்கிட்டீங்க. ஜக்குவும் இன்னைக்கு ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருக்கட்டும், எங்கேயும் போக வேண்டாம் விக்கி சொல்ல மித்ரன் தன் விழிகளை தேய்த்து விட்டு கொண்டான். பாலா பின்னால் இருந்த லக்கேஜ்களை இறக்கி கொண்டிருந்தான். மற்றவர்களும் இறங்கி ஒவ்வொன்றாக எடுத்து வைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆரு, ஹோட்டல் வந்துருச்சு, இறங்கலாமா? அவளை தட்டி எழுப்பியவன் தானும் இறங்கி அவளை கை கொடுத்து இறக்கி விட்டான். நாங்கள் மட்டும் ரூமில் இருக்கோம், நீங்கள் ஏதாவது ரிஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டு சைட் சீயிங்க்கு கிளம்புங்க. வந்த இடத்துல வெட்டியாக ரூமுக்குள்ளே உட்காந்து என்ன பண்ண போறீங்க? வந்த பயணத்தின் களைப்புக்கு தோதாக எல்லோரும் ஸ்நாக்ஸ், டீ என அருந்த மித்ரன் அப்படியே சுருண்டு கொள்ள இருந்தவர்களை விரட்டி டிரைவரிடமும் சொல்லிவிட்டு வந்தான். பேசாம படுத்து தூங்குடா அம்மு, நாங்க போயிட்டு சீக்கிரம் வந்துடுறோம். மனதே இல்லாமல் தங்கையின் கன்னத்தை தட்டி கொடுத்துவிட்டு கவி கிளம்ப அறையின் சாவியை வாங்கி வந்த மித்ரன் சரயுவை எழுப்பி உள்ளே அழைத்துச் சென்றான். பொருட்களை வைத்துவிட்டு விடுதியின் பணியாளர் வெளியேறியதுதான் தாமதம். கதவை காலாலேயே உதைத்து சாத்தியவன் வேகமாக திரும்பி இவளை ஒரே இழுப்பில் இழுத்து அணைத்து கொள்ள அவனுடைய முரட்டுத்தனம் அவள் எதிர்பார்க்காததாக இருந்தது. சுண்டி அவன் பிடியில் விழுந்தவள், விடுங்க விடுங்க என்ன, தன் கை முஷ்டியால் அவனுடைய நெஞ்சில் குத்தி தூரத்தள்ள முயன்றாள் சரயு. இதென்ன வேலை? ச்ச, மூச்சு முட்டுது எனக்கு. எத்தனை சண்டை போடுறதா இருந்தாலும் இங்கேயே இருந்தே சண்டையை போடு ஆரு. தனியா இருந்து இருந்து ரொம்ப களைச்சு போயிட்டேண்டி. நைந்து வந்த அவனது குரல் என்னவோ செய்ய அதற்கு மேல் அவளால் கோவத்தை பிடித்து வைக்க முடியவில்லை. வீம்பாக இறுக்கம் கொண்டிருந்தவளின் முகம் அவளையும் அறியாமல் அவன் நெஞ்சில் சாய்ந்து அடைக்கலமானது.